Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்திய வரலாற்றிலே முதல் முறையாக மக்களவை சபாநாயகருக்கான தேர்தலானது நடைபெற இருக்குது. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை, எப் எப்பவுமே வந்து அவர்கள் bjp பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான மனநிலையை கொண்ட ஆட்சி அவர்களுடைய இதாக கருதப்படுது, பார்க்கப்படுது. அதே ஒரு மனநிலையை தான் இப்போது அவர் வந்து துணை சபாநாயகர் பதவியை வந்து எதிர்கட்சிகள் தராமல் தான் மட்டும் வைத்து கொண்டு bjp அந்த ஒரு சபாநாயகர் துணை சபாநாயகர் பதவிகளை வைத்துக்கொண்டு ஆட்சி செய்யணும், அவர்களுடைய கொள்கைகளை புகுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடாக தான் இதை பார்க்குறோம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை வந்து புதிய பாராளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்படும், எம்பிக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அது அவருடைய மந்திரி சபை அமைப்பது வழக்கம். அதே மாதிரி இந்த ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல் மூலமாக நம்ம ஐநூற்றி முப்பத்தி நாலு எம்பிக்களை தேர்ந்தெடுத்திருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு விசித்திரமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக வந்து மெஜாரிட்டி உள்ள கட்சி வந்து ஆட்சி அமைக்கும்போது தலைவரும் துணைத் தலைவர் சபாநாயகர் அந்த கட்சி சார்பாக உள்ளவங்க தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா bjpயிலே அதே மாதிரி சபாநாயகர் வந்து அவங்க கூட்டணி கட்சிக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. துணை சபாநாயகர் தேர்தலில் மட்டும் இது வந்து அவர்களுடைய தனிப்பட்ட முறையில் இல்லாமல் எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஓட்டெடுப்பு மூலயமா தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ வருது. இப்போது இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு மனநிலையை தான் நான் நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது பெரும்பாலும் சபாநாயகர் துணை சபாநாயகர் ரெண்டு பேருமே வந்து தனிப்பட்ட முறையில் இல்லாமல் பொது பொதுவாக எல்லாரும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்படணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எம்பிக்களும் பேசக்கூடிய கால அளவு, நிர்ணயிக்கக்கூடிய அந்த டைமிங்கு, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் சுதந்திரமாகவும் வெளிப்படைத்தன்மையும் பேசுவாங்க. அதை விட்டு கட்சி சார்பான தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் போது அந்த கட்சியினுடைய கொள்கைகளை மட்டும்தான் அந்த கொள்கைகளுக்கு ஏற்றாற் போல எம்பிக்களை வந்து பேசுறதுக்கு அவர்கள் வந்து கட்டாயப்படுத்துவாங்க, டைமிங் கொடுக்க மாட்டாங்க, அவர்களுடைய கால அளவை நிர்ணயிக்கும் செய்வார்கள். அதே மாதிரி அவர்களுடைய கட்சி கொள்கைகளை மறைமுகமாக இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் இதெல்லாம் தவிர்க்கப்படும். ஒரு சுயமான ஒரு எதிர்கட்சி எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்படும் துணை சபாநாயகர்னால பெரும்பாலும் ஒரு சுயேட்சையான ஒரு அமைப்புக்கு இட்டு செல்ல வழிவகுக்கும்.
modi எல்லா வகையிலையும் பிரச்சனை தானே. modi வந்து எல்லா வகையிலையும் பிரச்சனை தான். அவர் வந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது, ஒரு பிரயோஜனம் கிடையாது, ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் அதை அப்படி தான் செய்வார். வழக்கமான பழைய வழக்கம் தான் இருப்பார் அவர். அது மாற்றுறதுக்கு முடியாது. அது மென்டலி அப்படியே அவர் ஊறி போனது அது. ஆமாம், அது சேஞ்ச் ஆகணும்னு பார்க்க சேஞ்ச் ஆகலை.
ஆண்டவன் தான் இந்தியாவை காப்பாற்றணும்.
இல்லை இல்லை bjp government வந்ததுலேருந்து எல்லாமே மாற்றமாக தான் பண்ணுறாங்க. இதுன்னு இல்லை, இந்த ஒரு விஷயம் இல்லை, எல்லாமே முரண்பாடாக தான் பண்ணுறாங்க. அதனால இது நடக்குது, அவ்வளோதான். இப்போ அடுத்த எதிர்கட்சி கொஞ்சம் மெஜாரிட்டி இருக்கனால அதை பண்ணுறாங்க, இல்லாட்டா எப்படி பண்ணுவாங்க? இல்லை, இதெல்லாம் ஓப்பனாக சொல்கிறதா ஒரு ஆணவம் தான், வேறு எதுவும் கிடையாது, அவ்வளோதான். எனக்கு மெஜாரிட்டி இருக்குது, நான் எது வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த மாதிரி தான் போகிறாங்க அவங்க. அவங்களுடைய இதே அப்படி தான் இருக்குது.
அது கொடுக்கணும், பட் இந்த கவர்மெண்ட்டில் கொடுக்க மாட்டேறாங்க. எதிர்கட்சி கொடுக்கணும். அது modi எல்லாமே மாற்றி தானே இருக்கார். அவரே ஆட்சியில் இருக்கணும்னு. ஓட்டு எடுப்பு இதெல்லாம் வந்ததுன்னா பாதிப்பு வந்துடும், கட்டாயம் வரும். நம்பிக்கையில் தீர்மானம் வருதுன்னு வைங்களேன், ஓட்டு எடுப்பு கொண்டாந்தாங்கன்னா கவுத்துருவாங்க ஆட்சியை. அதுக்காக கொடுக்க மாட்டாங்க. ஆமாம்.
அதான் ஜனநாயக மரபுகள் மீறப்படுகின்றன. இல்லை, அது அவர் நினைக்கிறத அவர் செய்யணும்னு நினைக்கிறாரு, அவ்வளோதான். மற்றவங்களுடைய கருத்துக்கு மதிப்பு கிடையாது. அவர் நினைக்கிறத அவர் செய்யணும்னு நினைக்கிறார். இல்லை, இது எப்படி தெரியும்? பத்து வருஷமாக நடத்தினார், அவர் நினைக்கிறதானே முடிச்சார்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒருதலை பட்சமான ஒரு முடிவாக தான் இதை பார்க்கணும் நம்ம. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பில் இருக்கும்போது பலதரப்பட்ட உறுப்பினர்கள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து தான் தேர்ந்தெடுத்து அவர்களுடைய ஒருமித்த குரலாகத்தான் சபாநாயகரோ துணை சபாநாயகரோ இருக்க வேண்டும். ஏன்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு எம்பிக்களுக்கும் கால அளவு அவர்களுடைய
பிடிக்கிறான்னு சொல்ல முடியாது. அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, ஏன்னா எதிர்கட்சிகளுக்கு வந்து நினைச்ச செய்ய விடக்கூடாது, எல்லாத்தையுமே அவங்க கையில் கை கையிலே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோ. அதுக்காக பண்ணுறது தான்.
இது ஒரு விஷயம் இல்லை, என்ன பேச வச்சேன்னா என்ன ரெண்டு மணி நேரம் பேசுவேன், இதெல்லாம் சொல்ல முடியுமா ஓடலாம்? அதான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேனே, அவரை மாற்ற முடியாது. நான் நியூமராலஜிஸ்ட் வேறு நான், தெரியுமா? அவர் செவன்டீன் ராகுல இருக்கார். அவர் seventeen date date of birth, அவர் அப்படி தான் இருப்பார்.
ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷங்களும் ஒவ்வொரு காலமும் மாறிக்கிட்டே இருக்குது. ஆள்பவர்களுடைய மனநிலை, ஆளப்படுவர்களுடைய மனநிலை மாறிக்கிட்டு இருக்குது. இப்போ ஆள்பவர்களுடைய மனநிலை அது மாதிரி மாறி இருக்குது. தான் நினச்சதான் சட்டம், தான் நினச்சதான் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் அது மாதிரி பண்ணுறாங்க.
எதிர் எதிர்கட்சி சார்ந்த யாராவது தேர்ந்தெடுக்கப்பட்டால் நல்லாயிருக்கும். எலெக்ஷன் வைக்கிறது ஆரோக்கியமானது தான். ஆனால் எதிர்கட்சியிலேருந்து சேர்ந்த ஒருத்தர் ச சபாநாயகருக்கு வரணும். அதுதான் என்னோடய விருப்பம்.
இல்லை, அதனால தான் அதானே சார் அவங்களுடைய நோக்கமே அதானே. அது இந்த மாதிரி வச்சுக்கிறணும் அப்படிங்கிறது தான். எதிர்கட்சிகளை பேச விடக்கூடாது, எதிர்கட்சிகளை அடக்கி வச்சுக்கிறணும், எதிர்கட்சிகளை அதானே அவங்களுடைய. ஏற்கனவே எதிர்கட்சிக்கு மெஜாரிட்டி இல்லாமல் வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு, ரொம்ப குறைச்சி குறைவாக இருந்தாங்க. அதனால் நினைச்சதெல்லாம் செஞ்சாங்க. இப்போ கொஞ்சம் எதிர்கட்சி வலுவாக இருக்காங்க, அதனால் அப்படியே பேச விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக பண்ணுறாங்க, அவ்வளோதான். இல்லை இல்லை அவங்க எடுக்கிற முடிவுகளை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னா அந்த மாதிரி இருந்தால் தான் சரியாக வரும். அதுக்காக பண்ணுறாங்க. அவர் என்ன கொடுக்கணும்னா அதுக்குள்ளே மனசு வேணும்லம்மா, எப்படி கொடுப்பாங்க? அவங்க எல்லாமே தன்னுடைய திட்டங்களையும் அவங்களுடைய செயலையும் செய் நிறைவேற்றணும்னு நினைக்கிறாங்க. இப்போ அதுக்கு தோதா எல்லாத்தையும் பண்ணுவேன் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது?
மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் மற்ற அனைத்து வகையான ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக தான் அந்த சபாநாயகரும் துணை சபாநாயகரும் இருக்கணும். அதுக்கேற்ற போல் தான் அந்த எம்பிக்களுடைய வாய்ப்பும் கொடுக்கப்படணும். ஆனால் இப்போ ரெண்டுமே வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையை இது உருவாக்கும். அது வந்து ஜனநாயகத்துக்கு குரல் வழியை நறுக்கக்கூடிய வகையில் தான் இது இருக்கும். பெரும்பான்மையான மக்கள் அப்படி தான் இதை பார்ப்பாங்க.
அவருடைய இது மாற்றவே முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க மூணு பேரையும் ஒன்று மூணு பேர் இருந்து ஒரு குழு நாடு குழு இது ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க யார் யார்? amitshah ஒன்று, இன்னொன்று அந்த அம்மா. ஆமாம், இவங்க மூணு பேர் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களெல்லாம் மென்டலி மாற்ற முடியாது. அவர் ஹஸ்பண்டே சொல்லிட்டார்ல, நிர்மலா அவர் ஹஸ்பண்டே ஸ்டேட்மெண்ட் கிளியராக கொடுத்தாரு. அவ ஒய்ஃபை பற்றியா
இல்லை, இது போக போக தான் தெரியும். எதுவுமே புதுசாக அறிமுகப்படுத்தும் பொழுது உடனடியாக பலன் கிடைக்காது. போக போக தான் அது தெரியணும். நம்ம நல்லதா கெட்டதா போக போக தான் தெரியும்.
எதிர்கட்சிக்கு சபாநாயகர் பதவி கொடுத்துட்டாருன்னா அந்த கண்ட்ரோல் வந்து சபையோட கண்ட்ரோல் வந்து அவங்க கைக்கு போயிடும்ல, அதுக்காக அதை தவிர்க்கிறாரு. கடந்த பத்தாண்டுகள் அப்படி தானே இருந்தது, அவங்ககிட்ட தானே இருந்துச்சு எதிர்க்க இது சபாநாயகர் பதவி. அதை பின்பற்றணும்னு நினைக்கிறாங்க. ஓட்டிங்கில் அந்த மெம்பர்ஸ் முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா இன்றைக்கி ஈக்குவல் ஸ்ட்ரென்த்து தான் இருக்குது. அங்கே பிஜு ஜனதா தளத்தோட ஒம்பது எம்பியும் வந்து என்டிஏக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அதனால் போட்டியாக இருக்கும், வாய்ப்பு இருக்குது இந்திய கூட்டணிக்கு. இல்லை இல்லை அவங்க கவர்மெண்ட் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட். அந்த கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரில. அவங்க கட்சி சார்ந்தவர் ஒருத்தரை சபாநாயகராக வைக்கிறதுக்கு முடிவு பண்ணுறாங்க.
வந்துருச்சுல்ல, அவங்க ஒரு சீட்டு கூட வர முடியல. காரணம் என்ன, அன்எஜுகேட்டட் பீப்புள் நிறையா இருக்கிறது தான் இந்தியாவோட பெரிய ட்ராபேக். அதனால தான் அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் எஜு எஜுகேட்டட் பீப்புள் நிறையா இருக்காங்க, அதனால இங்கே ஒன்றும் பண்ண முடியல. மற்ற இருக்கிற அன்எஜுகேட்டட் பீப்புள் நிறையா இருக்காங்க மற்ற ஸ்டேட்லலாம். அதனால அவங்க வந்து க அதெல்லாம் இப்போ இங்கே என்ன நடக்குது நம்ம அரசியல் நம்ம வச்சு நம்ம தெரிஞ்சிருக்கோம். They does not know anything about this. அவங்களுக்கு எதுவும் தெரியாது. அதனால் அவங்க வந்து போட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் அவருக்கு அவங்க அவங்களுடைய இதுவே அதான்.
அது ஒரு ஒருத்தர் மனசில் என்ன இருக்கு சொல்ல முடியாதுங்க. அவரே ஆட்சியில் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அது நம்ம ஜனங்க என்ன பண்ண முடியும்? ஓட்டு போட்டு கூட்டணி எல்லாம் சேர்த்து வந்துட்டாருல்ல, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.